முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது கைத்திறன் பேசியில் எவற்றையெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மரணம் அடைந்தவர்களினுடைய சவ புகைப்படங்களாகவோ அல்லது காணொளி பதிவாகவோ நமது கைத்திறன் பேசியில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விபத்துக்களினுடைய நிகழ்வுகளை புகைப்படங்களாகவோ அல்லது காணொளி பதிவாகவோ நமது கைத்திறன் பேசியில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வம்பு வழக்கு, அடிதடி, சண்டை, உதிரம் சிந்தக்கூடிய காட்சிகளை புகைப்படங்களாகவோ அல்லது காணொளி பதிவாகவோ நமது கைத்திறன் பேசியில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது கைத்திறன் பேசியினுடைய பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக நமது கைத்திறன் பேசியின் மேல் பாகத்தில் ஒட்டியிருக்கக்கூடிய அந்த கண்ணாடியானது ஒருவேளை உடைந்திருந்தால் உடனே அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக எதிர்மறையான விளைவுகளை விளக்கக்கூடிய புகைப்படங்களையோ அல்லது காணொளி பதிவுகளையோ நமது கைத்திறன் பேசியில் வைத்து கொள்ளக்கூடாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடிய எதுவாக ஆகினும் எதிர்மறையான அதிர்வு அலைகளையே அதிகப்படியாக ஈர்க்கும் என்பதால் எதிர்மறையான விஷயங்களை நமது கைத்திறன் பேசியில் வைத்து கொள்ளாமல் இருப்பதே நமக்கு நன்மை பயக்கும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்லாம் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.